ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். ஆறாம் பாசுரத்தில் கோபாலனின் அதிமானுஷ சேஷ்டிதமான பூதனா சம்ஹாரத்தை பேய்முலை நஞ்சுண்டுன்னு பாடுறா கோதை. கெட்டவளான இவளுடைய பெயரை கூட சொல்லக்கூடாதுன்னு இவளை பேய்ங்கிறா. யார் இவள்? பல திடுக்கிடும் செய்திகளை யாதவாப்யுதயத்தில் சுவாமி வேதாந்த தேசிகன் சொல்றார். இவள் சாட்சாத் கம்சனுடைய தங்கை. தேவகியும் கம்சனுக்கு ஒரு தங்கை. ஒரு தங்கையோட குழந்தைய மற்றொரு தங்கையான இவள் கொல்றத்துக்கு வந்தாளாம். இவள் துர்வாசர்கிட்ட மந்திர உபதேசம் பெற்றவள். என்ன மந்திரம்னா, நினைச்ச நேரத்துல நினைச்ச வேஷத்தை தரிச்சுண்டு நினைச்ச இடத்துக்கு வர முடியுமா இவளால. ஹரிவம்சம் இவளை பாலகாதினி, குழந்தை கொல்லி அப்படின்னு அழைக்கிறது. கோகுலத்துக்குள்ள நுழையறா, மகாலட்சுமி மாதிரி நுழையறாளாம். எல்லாரும் இவளை சேவிக்கிறார்கள். வாசலுக்கு வந்தா யசோதை போல தன்னுடைய வேஷத்தை மாத்தின்னு விட்டாளாம். பகவான் கிருஷ்ணன் திவ்ய படுக்கையில படுத்துன்னு இருக்கான் தொட்டில்ல. கோபால டிம்ப பபுஷம் குகனா ஜனன்யாகா. குகனா ஜனன்யான்னா பொய்யான தாய் அப்படின்னு அர்த்தம். இவள் பொய்யான தாய் இல்லையா, அதனால அப்படி சொல்ற. கோபத்துல குழந்தையுடைய உதடுகள் துடிக்கிறது, அழறது குழந்தை. குழந்தையுடைய அதர பல்லவத்திலேருந்து வேதத்வனி கேட்கறதுங்கிறார் சுவாமி தேசிகன். மகரிஷிகள்லாம் காட்டை விட்டுட்டு ஆய்ப்பாடிக்கு வந்து மாட்டுக்கொட்டைகளை காத்துன்னு கிடக்காளாம். எதுக்காக அப்படின்னா குழந்தையோட அழுகை குரல் கேட்கறதுக்கு. அந்த குழந்தை அழுதா அமுதமான வேதம் துவனி ஒலிக்குமே, அதை கேட்கணும்னு காத்துன்னு இருக்காளாம். குஷ் குழந்தை கல் கல்னு சலங்க போட்டுண்டு நடக்கிற போது அதுலேருந்தும் வேதம் துவனி கேட்குமா, அவளை காத்துண்டு அதை கேட்டு கேட்கறதுக்காக காத்துன்னு இருப்பாளாம். குழந்தை பாலுக்காக அழறதுன்னு நினச்சிண்டு குழந்தைய கையில் எடுத்தா க கிருஷ்ணன் இருக கண்ணை மூடின்னு விட்டான். இவளுக்கு தன்னுடைய நேத்திர தரிசனத்தை கூட கொடுக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, ஒரு ரட்சை கட்டிட்டான். எல்லா குழந்தைகளுக்கும் ரட்சை கட்டிட்டான். துர்தேவதையான இந்த பூதனையால இனிமே எந்த குழந்தைக்கும் தீங்கு ஏற்படக்கூடாதுன்னு ரட்சை கட்டிட்டானாம். பூதனை குழந்தைக்கு விஷம் கலந்த சனிய பானத்தை கொடுத்தா அமுதமா நினைச்சுண்டு அதை குடிக்கிறான். அமுதமா அது நஞ்சுன்னா, நஞ்சை கொடுத்தாலும் தாய்ங்கிற பாவத்தோட கொடுத்தாளாம். அதனால அவனுடைய அருள்னால இவளுக்கு பால் சுரந்தது அப்படிங்கிறார்கள்.
யாரெல்லாம் பேய்ப்பால் குடித்த இந்த சரித்திரத்தை கேட்டாலோ அவ இனி தாய்ப்பால் குடிக்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்கிறார்கள். ஏன்? பிறந்தாதானே தாய்ப்பால் குடிக்கணும். இந்த கதையை கேட்ட எல்லாருடைய மறுபிறவியையும் சேர்த்து அவன் உறிஞ்சிட்டான். அதை ஆழ்வாரும் சொல்றார். பெற்ற தாய்ப்போல் வந்த பேச்சி பெருமுலையூடு உயிரை வற்ற வாங்கி உண்ட வாயன் அப்படிங்கிறார். பூதனை கீழே விழுந்துட்டா, அவள் மேலே ஏறி குழந்தை படுத்துன்னு கொடுத்து எல்லாரும் ஓடி வந்து பார்க்கறா. மாயையால் அழகான ரூபத்தோட வந்தவள் விழற போது பெரிய பூத ரூபத்தில் விழுந்துட்டாளாம். ரூபத்தை பார்த்து எல்லாரும் பயந்தார்கள். அப்புறம் அந்த உடலை எப்படி டிஸ்போஸ் பண்ணுறதுன்னே எல்லாருக்கும் தெரியல. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் சொல்வாளே, ஒரு வேல் கையில் வச்சுட்டு இருந்தாராம். அதால் வெட்டி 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 அவளுடைய உடலை தகனம் பண்ணினாளாம். அப்படி தகனம் பண்ணுற போது என்னாச்சு அப்படின்னாக்க, சந்தன புகை, அகில் புகை, குங்கிலிய புகைன்னு நறுமணம் வீசித்துங்கிற நாராயணியத்தில் பட்டத்திரிகள். ஏன் அப்படின்னா பகவானுடைய திருமேனி சம்பந்தம் இவளுக்கு கிடைச்சதுனால. பிருந்தாவனத்தில் உயிரை விட்டா கண்ணன் இவள் மேலே படுத்துண்டான். தகனம் பண்ணவா யாரு? பாகவதோத்தமர்கள். அதனால நல்ல கதியை அடைஞ்சுட்டா பூதனை. யசோதைக்கு என்ன கதியை கொடுப்பானோ அதே கதியை இவளுக்கும் கொடுத்துட்டான். அப்போ யசோதையும் பூதனையும் ஒன்னா அப்படின்னு கேட்டா ரெண்டு பேரும் வேற வேற தான், ஆனா கருணைங்கிறது ஒண்ணுதானே அப்படின்னு சொல்றா நம்ம கோதா பிராட்டி. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.